பாண்டியன் ஸ்டோர் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே தங்கமயில் பாண்டியன் கிட்ட ராஜியோட டியூஷன் விஷயத்தை பற்றி வளர்னதுனால இங்கே மீனாவும் ராஜியும் தங்கமயில் மேலே ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க. இனி தங்கமயில் கிட்ட பேசவே கூடாது அப்படின்னு ஒரு முடிவுலையும் இருக்காங்க. இங்கே மீனா எப்பயும் போல வேலைக்கு கிளம்பி போகிறாங்க. ஆனால் அவங்களோட முகம் ரொம்பவே வாட்டமாக இருக்குது. பாண்டியன் மாமா எங்களை புரிஞ்சுக்காம தங்கமயிலோட பேச்சை கேட்டுட்டு இப்படியெல்லாம் பேசிட்டாங்களே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு போயிட்டே இருக்கும்போது எதிரில் மீனாவோட அம்மா வராங்க. இங்கே மீனாவோட சிந்தனையெல்லாம் வேற ஏதோ யோசனையாக இருக்கிறதுனால மீனாவோட அம்மா வரதை கூட கவனிக்காம அவங்க பாட்டுக்கு நடந்து போயிட்டே இருக்காங்க. இதை பார்த்த மீனாவோட அம்மா மீனாவை நிறுத்தி, ஏ மீனா, உனக்கு என்னதான் ஆச்சு? நான் எதிரில் நடந்து வந்துட்டு இருக்கேன், என்னை கூட கவனிக்காம அப்படியே நீ பாட்டுக்கு போயிட்டே இருக்கியே. ரோட்ல நடந்து போகும்போது இப்படிதான் கவனமே இல்லாம போயிட்டே இருப்பியா? என்னடி உன் முகம் எல்லாம் வாட்டமா இருக்கே, நீ விருப்பப்பட்டு தானே செந்தில கல்யாணம் பண்ணிட்டு அந்த வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்க, நீ வேலைக்கு போகும்போது எப்பயும் சிரிச்சபடியா போவ, இன்னைக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் மீனா எந்த பதிலுமே சொல்லாம, நீ எப்படிமா இருக்க, நான் ஏதோ யோசனை பண்ணிட்டு வந்ததுல உன்னை கவனிக்கவே இல்லை, ஆமா என்ன இந்த வழியா வந்துட்டு இருக்க அப்படின்னு கேட்க, அதுக்கு மீனாவோட அம்மா, நான் என்ன கேள்வி கேட்டா நீ பதில் சொல்லாம என்னையே மறுபடியும் கேள்வி கேட்டுட்டு இருக்கியா? ஏன் உன் முகம் வாட்டமா இருக்குன்னு கேட்டேன். நான் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது தான் உன்னை பார்த்தேன், அதான் நின்று பேசிட்டு இருக்கேன். ஏன் மாப்பிள்ளைக்கும் உனக்கும் ஏதாவது பிரச்சனையா? ஏன் மீனா கண்ணெல்லாம் கலங்கியிருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் மீனா நடந்த விஷயத்த அம்மா கிட்ட சொன்னா கண்டிப்பாக நம்ம பாண்டியன் மாமா பற்றியும் கோமதி அத்தையை பற்றியும் அம்மா ரொம்ப தப்பாக நினைப்பாங்க. அதனால நடந்த விஷயம் எதையுமே சொல்லக்கூடாது. ஏதோ பாண்டியன் மாமா கோவத்தில் இருந்ததுனால தான் என்னை புரிஞ்சுக்காம அப்படி திட்டாங்க. அதுக்குன்னு பாண்டியன் மாமா பேசின பேச்செல்லாம் அம்மா கிட்ட சொன்னா நான் அங்கே புகுந்த வீட்டில் பிரச்சனையோட வாழ்ந்துட்டு இருக்கேன்னு எங்கள் அம்மாவும் மனசு வேதனைப்படுவாங்க. அதனால் வீட்டில் நடந்த எந்த விஷயத்தையும் அம்மாவுக்கு தெரியப்படுத்தவே கூடாது அப்படின்னு நினச்ச மீனா உடனே சிரிச்சுக்கிட்டே, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, ஆஃபீஸில் எனக்கு நிறைய வேலை கொடுத்துருக்காங்க, அந்த வேலையை பற்றி தான் அப்படியே யோசனை பண்ணிக்கிட்டே நடந்து வந்தேன்னா எதிரில் உன்னை நான் பார்க்கவே இல்லைம்மா, மற்றபடி நான் என் புகுந்த வீட்டில் நல்ல சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மீனாவோட அம்மாவும், என்னதான் எங்களுக்கு பிடிக்காத கல்யாணத்தை நீ செஞ்சுக்கிட்டாலும் நீ புகுந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்க அப்படின்ற விஷயத்த கேட்ட உடனே எனக்கு மனசு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குடி. சீக்கிரமாக உங்கள் அப்பாவும் மனசு மாறி உன்னையும் மாப்பிள்ளையும் ஏற்றுக்கிட்டாங்கன்னா அதை விட பெரிய சந்தோஷம் எனக்கு வேற எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி கண் கலங்கிய நிலையில மீனா கிட்ட பேசிகிட்டே இருக்காங்க. அந்த சமயம் மீனாவோட அம்மா மீனா கிட்ட, ஆமா மீனா, உங்கள் வீட்டில் இப்போ கல்யாணம் நடந்துச்சுல, நீங்கள் கூட வந்து எங்களெல்லாம் பத்திரிக்கை வச்சு கூப்பிட்டீங்களே, ஏதோ நீ இப்படி கல்யாணம் பண்ணதால கல்யாணத்துக்கே போக வேண்டான்னு உங்கள் அப்பா சொல்லிட்டாரு. சரவணன் தம்பியும் உங்கள் வீட்டு மூத்த மருமகளும் எப்படி இருக்காங்க? பொண்ணு பார்க்க லட்சணமாக இருக்காளா? உங்ககிட்டலாம் நல்லா பழகுறாளா அப்படின்னு விசாரிச்சுட்டு இருக்கும்போது மீனாக்கு ரொம்பவே கடுப்பாகுது. ஏற்கனவே அவங்களால தான் பாண்டியன் மாமா கிட்ட நல்லா வாங்கி கட்டிக்கிட்டு இப்போ வேலைக்கு போயிட்டுருக்கேன். இப்போ தங்கமயில் அக்காவை பற்றி வேற அம்மா விசாரிக்கிறாங்க அப்படின்னு நினச்ச மீனா அது எதையுமே வெளிக்காட்டிக்காம, ஆமாம்மா வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்க, ஆமாம் நீ தங்கமயில் அக்காவோட ஃபோட்டோவை கூட பார்த்துருக்க மாட்டல்ல, முதல்ல அவங்க ஃபோட்டோவை பார்க்குறியா அப்படின்னு சொல்லி இங்கே மீனா அவங்க மொபைலில் இருந்த சரவணன் தங்கமயிலோட ஃபோட்டோவை அவங்க அம்மா கிட்டலாம் காட்டி சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் மீனா அவங்க அம்மா கிட்ட, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா, என்னதான் அப்பாவுக்கு எங்கள் கல்யாணத்தில் இஷ்டம் இல்லைனாலும் நீயாவது என்கிட்ட மனசார பேசுறியே, எனக்கு அதுவே போதும். சரிம்மா எனக்கு ரொம்ப லேட் ஆகுது, நான் சீக்கிரமாக வேலைக்கு போகணும், உன்னை எதிரில் பார்த்த சந்தோஷத்தில் நான் பாட்டுக்கு பேசிட்டே இருந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவை வீட்டுக்கு அனுப்பிட்டு இங்கே எப்பயும் போல மீனா தன்னுடைய வேலைக்கு கிளம்பி போகிறாங்க. என்னதான் மீனா பாண்டியன் பேசின பேச்செல்லாம் நினச்சி பார்த்து ரொம்பவே மனசு வேதனைப்பட்டுட்டு இருந்தாலும் வர வழியில அவங்க அம்மாவை பார்த்ததால மீனாவோட வேதனையெல்லாம் போயிட்டு ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. இங்க வீட்டில் மீனாவோட அப்பா கணக்கு வழக்கெல்லாம் பார்க்கும்போது தான் அவருக்கு தெரிய வருது, பாக்கியம் தாங்கிட்ட பணத்தை வாங்கிட்டு மாசம் மாசம் கொடுக்க வேண்டிய வட்டி பணத்தையும் கொடுக்கல, அசலையும் திருப்பி கட்டவே இல்லை. எனக்கும் உடம்பு முடியாத காரணத்தால வீட்டில் போய் நான் வட்டியை வாங்காமே விட்டுட்டேனே அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இந்த விஷயத்த உடனே மீனாவோட அப்பா மீனாவோட அம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. இங்க மீனாவோட அம்மா, அதுக்கு என்னங்க, நீங்க வீட்டில் ரெஸ்ட் எடுங்க, பாக்கியத்தோட வீடு தான் எனக்கு தெரியுமே, நான் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது வர வழியிலேயே அவங்க வீட்டுக்கு போய் வட்டி பணத்தையும் சேர்த்தே வாங்கிட்டு வந்துடுறேன், நீங்க இதை பத்தி கவலைப்படாதீங்க, நீங்க பாட்டுக்கு ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்றாங்க. என்னதான் பாண்டியன் ராஜியவும் மீனாவையும் திட்டிட்டு வீட்டில் இருக்க தங்கமயில எல்லார் முன்னாடியும் புகழ்ந்து பாராட்டி பேசிட்டு போனாலும் கோமதிக்கு தங்கமயில் மேல ரொம்பவே கோபமா இருந்ததால வீட்டில் உள்ள எல்லாரும் காலேஜுக்கும் வேலைக்கும் போனதுக்கு அப்புறமா இங்க தங்கமயில் கிட்ட, ஏன் தங்கமயில் உன் ஓட்ட வாயை வச்சுக்கிட்டு சும்மாவே இருக்க மாட்டியா? ராஜியோட டியூஷன் விஷயத்த நானே சொல்லிக்கிறேன்னு சொன்னதுக்கு அப்புறமா அங்க கோயிலேருந்து வரும்போதே இந்த விஷயத்த சொல்லிட்டு தான் வந்தியா? ராஜி படிச்சு படிச்சு இந்த விஷயத்த சொல்ல வேண்டான்னு சொன்னாலே அப்புறம் எதுக்காக என் வீட்டுக்காரர்கிட்ட இந்த விஷயத்த சொன்ன? உங்க அம்மா உன்னை இந்த வீட்டுக்கு மருமகளா அனுப்பும் போதே என் சொல் பேச்சை கேட்க கூடாதுன்னு சொல்லியே அனுப்பி வச்சாங்களா என்ன? அதனாலதான் இப்படி நடந்துக்கிறியா? நீ செய்யறதெல்லாம் பார்த்தா எனக்கு அப்படிதான் தோணுது மயிலு அப்படின்னு சொல்லி திட்ட ஆரம்பிக்கிறாங்க. உடனே மயிலு, அத்தை என்ன பேசுறீங்க? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லத்த, எங்க அம்மா என்கிட்ட எதையுமே சொல்லலை. மாமா வர வழியில என்னை பார்த்தாரு, நாங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு வந்தோம். பேச்சு வாக்குல படிப்பை பற்றி பேசும்போது என் தங்கச்சி என்ன படிக்கிறாங்க அப்படின்னு விசாரிச்சாங்க. நானும் பேச்சு வாக்குலையே இது எல்லா விஷயத்தையும் உளறிட்டேன். அது மட்டும் இல்லை, ராஜி காலேஜுக்கு போகிறாங்க வேலைக்கும் போகிறாங்க அப்படின்னு சொன்னதால தான் மாமா மறுபடியும் மறுபடியும் நீ என்ன சொன்ன, உண்மையாகவே ராஜி காலேஜுக்கு போகிறது மட்டும் இல்லாமல் வேலைக்கும் போகிறாளா அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு பொய் சொல்ல மனசே இல்லை, அதான் மாமா கிட்ட உண்மையை சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு முன்னாடி நீங்களே மாமா கிட்ட சொல்லியிருந்தா இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்காதே, மாமா கேட்க போய் தானத்தை சொன்னேன். பாவம் மாமாக்கு வீட்டில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு ஒன்றுமே தெரியல. கடையில் மட்டுமே தன்னுடைய கவனத்தை வச்சிருக்கிற மாமாவுக்கு என்ன நடக்குதுன்னு சொல்றதுல என்னத்த தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே கோமதி பயங்கர கோவத்துல திட்ட ஆரம்பிக்கிறாங்க. உடனே தங்கமயில் எப்பயும் போல அழுதுகிட்டே ரூமுக்கு போயிடுறாங்க. அப்புறம் தங்கமயில் மதியானம் சரவணனுக்கு சாப்பாடு கொண்டு போய் கொடுத்துட்டு, இவ்வளோ சீக்கிரமா வீட்டுக்கு போனா அத்தை மறுபடியும் என்னை திட்ட ஆரம்பிச்சிருவாங்க, பேசாம அம்மா கிட்ட போய் கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு அப்புறமா நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரவணனுக்கு சாப்பாடு கொடுத்த கையோட தன்னுடைய அம்மாவை பார்க்கறதுக்காக கிளம்பி போறாங்க தங்கமயில். இங்க பாக்கியம் தங்கமயில பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமா, மயிலு அம்மாவை பார்க்கறதுக்கு வந்துட்டியா? என்ன மாப்பிள்ளைக்கு சாப்பாடு கொண்டு போய் கொடுத்துட்டு அப்படியே வரும்போது என்னை பார்க்க வந்தியா, சாப்பிட்றியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மயில் தேம்பி தேம்பி அழ ஆரம்பிக்கிறாங்க. போங்கம்மா, நல்ல குடும்பம், நீ வாக்கப்பட்டு போனா நல்ல சந்தோஷமா வாழலான்னு சொன்னீங்க. என் புருஷன் என்னவோ என்கிட்ட நல்லா தான் நடந்துக்கிறாரு. ஆனால் மீனா, ராஜி, எங்கள் அத்தைன்னு எல்லாரும் என்னை ஒதுக்கி வைக்கிறாங்க. நான் என்ன செஞ்சாலும் அதை தப்புன்னு சுட்டி காட்டி என்னையே திட்டிகிட்டு இருக்காங்க. மாமா என்னை துருவி துருவி கேட்க போய் தான் மறுபடியும் ராஜி வெளியில போய் டியூஷன் எடுக்க போறா அப்படின்ற விஷயத்த சொன்னேன். உடனே மாமா கோவப்பட்டு ராஜியவும் அதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்த மீனாவையும் எல்லார் முன்னாடியும் திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அதனால குடும்பமே என் மேல கோவத்துல இருக்காங்கம்மா. நான் யார் பேச்சையும் கேட்காம யார் சொல்றதையுமே கேட்காம வீட்டில் நடக்கிற எல்லா விஷயத்தையும் மாமா கிட்ட நான் தான் சொல்றேன்னு எல்லாருமே என்னை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அந்த வீட்டில் உள்ள யாரும் என் மனசை புரிஞ்சிக்கவே மாட்டிக்கிறாங்க. பாண்டியன் மாமாக்கு தெரியாம வீட்டில் எதுவுமே நடக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் வீட்டில் உள்ள எல்லாரும் வீட்டில் நடக்கிற விஷயத்த பாண்டியன் மாமா கிட்ட சொல்லாமல் மறைக்கணும்னு நினைக்கிறாங்க. நான் வீட்டில் நடந்த விஷயத்த தான் பாண்டியன் மாமா கிட்ட சொன்னேன். அதனால பாண்டியன் மாமா எல்லாரும் முன்னாடியும் என்னை புகழ்ந்து பாராட்டி பேசினாரு. என் மனசையும் புரிஞ்சு நடக்கிற ஒரே ஆள் அந்த வீட்டில் இருக்காருன்னா அது பாண்டியன் மாமா மட்டும்தாம்மா. மற்ற எல்லாருமே நான் என்ன செய்கிறேன் ஏது செய்கிறேன்னு பார்த்து என்னை திட்டுறதுல மட்டும்தான் குறிக்கோளாக இருக்காங்க. வர வர அங்கே வீட்டுக்கு போகிறதுக்கே எனக்கு பிடிக்கவே இல்லை. அதனால தான் என் வீட்டுக்காரருக்கு சாப்பாடு கொடுத்த கையோட உன்னை பார்க்கலாமேன்னு இங்கே வந்துட்டேம்மா. இப்போ வீட்டுக்கு போனாலும் என்னை திட்ட கோமதியத்தை ரெடியாக இருப்பாங்க அப்படின்னு தான் மனசில் பட்ட எல்லாத்தையுமே மயில் அவங்க அம்மா கிட்ட சொல்கிறது மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள எல்லாத்தையும் புட்டு புட்டு வச்சிட்டு இருக்காங்க. இங்கே பாக்கியம் நடந்த எல்லா விஷயத்தையும் கேட்டதுக்கு அப்புறமா, நான் தான் உன்கிட்ட ஏற்கனவே சொன்னேன்ல, வீடுன்னா அப்படி இப்படி இருக்க தான் செய்யும். வீட்டில் உள்ள மற்ற எல்லாரும் உன்னை திட்டினாலும் நீ செய்கிறது சரிதான்னு சொன்னது மட்டும் இல்லாமல் உன் மாமனார் உன்னை யார்கிட்டையும் விட்டு கொடுக்காம உன்னை புகழ்ந்து பாராட்டி தானே பேசினாரு. அப்ப நீ செய்யறது சரிதான். வீட்டில் நடக்கிற எல்லா விஷயத்தையும் நீ கண்டிப்பாக உன் மாமனார்கிட்ட தெள்ள தெளிவாக சொல்லி தான் ஆகணும். அப்பதான் மற்றவங்க உன்னை எதிர்த்தாலும் உனக்கு எப்பயுமே உன் மாமனாரோட சப்போர்ட் இருக்கும். மயிலு, நீ இப்படியே உன் மாமனார்கிட்ட நல்ல பேர் வாங்கிட்டு இருந்தனா நம்மளை பற்றின உண்மை உன் வீட்டாளுங்களுக்கு தெரிஞ்சாலும் உன் மாமனார் உனக்கு சப்போர்ட்டாக இருந்து என் மூத்த மருமக இந்த வீட்டில் தான் இருக்கணும்னு கட் அண்ட் ரைட்டாக சொல்லிடுவாரு. அதனால் உன் மாமனாருக்கு பிடிச்ச விஷயத்தெல்லாம் செஞ்சு கொடு. வீட்டில் நடக்கிற விஷயம் எல்லாத்தையும் அப்பப்போ உன் மாமனாரோட காதில் போட்டு விட்டுக்கிட்டே இரு. நீ யாரை பற்றியும் கவலைப்படாத அப்படின்னு அட்வைஸ் பண்ணும்போது தான் மயிலுக்கு புரியுது, ஆமாம் அம்மா சொல்கிறது தான் சரி, இங்கே என் மாமனாரோட பேச்சை கேட்டு நடக்கிறது தான் சரியான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறாங்க.
அந்த சமயம் மீனாவோட அப்பா சொன்ன மாதிரியே வட்டி பணத்தை வாங்குறதுக்காக மீனாவோட அம்மா பாக்கியத்தோட வீட்டுக்கு போறாங்க. இது தெரியாத பாக்கியமும் தங்கமயிலும் வீட்டுக்குள்ள உட்காந்து பல விஷயங்களை பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. இங்க பாக்கியத்தை வெளியில நின்று கூப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது யாரோ வெளியில நின்று கூப்பிடுற சத்தம் கேக்குதே அப்படின்னு பாக்கியமும் தங்கமயிலும் வெளியில வந்து பாக்குறாங்க. இங்க மீனாவோட அம்மா நின்றுட்டு இருக்காங்க. உடனே பாக்கியம், ஐயோ வாங்க வாங்க, உங்களுக்கு ஏற்கனவே நாங்கள் பணம் நிறைய தர வேண்டியது இருக்கு, அடுத்த மாதம் மொத்த பணத்தையும் கொண்டு வந்து கொடுத்துடலாம் தான் நாங்கள் வட்டி பணத்தை கூட கொடுக்காம இருந்தோம் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. உடனே மீனாவோட அம்மா பாக்கியமா பார்த்து, என்ன நீங்கள் 6-7 மாதம் வட்டி பணத்தை கொடுக்கவே இல்லை, இதுக்கிடையில உங்கள் பொண்ணோட கல்யாணத்தெல்லாம் நல்லபடியாக நடத்தி முடிச்சிங்கல்ல, அப்போ எங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தையும் நீங்கள் கொடுத்து தானே ஆகணும். என் வீட்டுக்காரருக்கு உடம்பு முடியாத காரணத்தால தான் அவரால் வர முடியல, ஆனால் அதுக்காக நீங்கள் வீடு தேடி வந்து வட்டி பணத்தை கொடுக்காம இப்படியே சமாளிச்சிடலான்னு பார்க்குறீங்களா? முதல்ல 7 மாசத்துக்கு உண்டான வட்டி பணத்தை கொடுங்க அப்படின்னு மீனாவோட அம்மா கேட்க, இங்கே பாக்கியத்துக்கிட்ட சுத்தமாக பணமே இல்லை, எப்படியாவது பேசி இவங்களை இங்கேருந்து அனுப்பணுமே அப்படின்னு நினச்ச பாக்கியம் எப்பயும் போல தன்னுடைய பேச்சு திறமையை காட்ட ஆரம்பிக்கிறாங்க. அட என்னங்க நீங்க, நான் பணம் வாங்கினது உண்மைதான், அதுக்காக வீட்டு வாசப்படியில நின்று தேவையில்லாம என்னை அவமானப்படுத்தி பார்க்கலான்னு பாக்குறீங்களா? இப்போ என்கிட்ட சுத்தமாக பணமே இல்லை, எப்போ எனக்கு பணம் வருதோ கண்டிப்பாக உங்களுக்கு கொண்டு வந்து தரேன், அதுக்கு முன்னாடி இப்படி வீட்டு வரைக்கும் வந்து பணம் கேட்குற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லி கத்துறாங்க பாக்கியம். என்னதான் தங்கமயிலு பாண்டியனோட குடும்பத்துக்கு போனதுக்கு அப்புறமா ரொம்ப அமைதியான பொண்ணா நடந்துக்கிட்டாலும் அவங்க வீட்டில் இருந்த வரைக்கும் அவங்க அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணி வந்தவங்க போனவங்க கிட்ட எல்லாம் பயங்கரமா வாயாடினது எல்லாமே தங்கமயிலுக்கு மறக்கவும் இல்லை, அவங்களோட குணம் சுத்தமா மாறவும் இல்லை. அதனால பாக்கியம்தான் அப்படி பேசுறாங்கன்னா வீட்டில் இருந்த தங்கமயிலும், ஆமாங்க அதான் எங்க அம்மா பணத்தை கொண்டு வந்து தரேன்னு சொல்றாங்கல்ல, இப்படி வீணா வாசப்படியில நின்று கத்தி பிரச்சனை எல்லாம் பண்ணாதீங்க, முதல்ல போங்க அப்படின்னு சொல்லி தங்கமயிலும் கத்த ஆரம்பிக்கிறாங்க. இங்க மீனாவோட அம்மா, நீங்க பணத்தை தரலனா அப்புறம் நான் என்ன செய்வேன்னு தெரியாது அப்படின்னு சொன்னதை கேட்டு தங்கமயில், ஆமாங்க நீங்க சொன்ன மாதிரியே எங்களால் பணத்தெல்லாம் கொடுக்க முடியாது, உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சு பாருங்களேன் அப்படின்னு தங்கமயில் ரொம்ப சத்தமாக பேசுகிறாங்க. தங்கமயில பார்த்த உடனே மீனா காலையில காட்டின போட்டோஸ் எல்லாமே ஞாபகத்துக்கு வருது. சரவணனோட பொண்டாட்டி தங்கமயில் தானே இது, அப்ப பாக்கியம் தங்கமயிலோட அம்மாவா? பாக்கியத்தோட மூத்த பொண்ணுக்கு 30 வயசு ஆகுதே, இங்க சரவணன் தம்பிக்கு ரொம்ப சின்ன வயசு தானே, இந்த பொண்ணையா கெட்டி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு, அதுவும் இந்த குடும்பத்தோட சம்மந்தம் வேற பண்ணியிருக்காரா பாண்டியன் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இவங்க கிட்ட எப்படி பணத்தை வாங்கணுமோ அப்படி பேசி பணத்தை வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைச்ச மீனாவோட அம்மா அங்க எந்த பிரச்சனையும் பண்ணாம தங்க மயில போட்டு கொடுக்கறதுக்காக அமைதியா பாண்டியனை பார்க்க போறதுதான் சரியான ஒரு வழி அப்படின்னு நினைக்கிறாங்க. உடனே தங்கமயில் பாக்கியத்துக்கிட்ட, பாத்தியாமா நம்ம குரலை ஒசத்தி பேசின உடனே நம்ம கிட்ட பணம் வாங்க வந்தவங்க பணத்தையும் வட்டியவும் கேட்காம அமைதியா போயிட்டாங்கல்ல அப்படின்னு பேசிட்டு, சரிம்மா எனக்கு ரொம்ப லேட் ஆகுது, நான் என் வீட்டுக்கு கிளம்பி போறேன், அப்புறம் லேட்டாக போனால் வேற கோமதியத்தை ஏதாவது கேள்வி மேலே கேள்வி கேட்டு மறுபடியும் திட்ட ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. இங்கே தங்கமயிலும் பாக்கியமும் சேர்ந்து பேசின பேச்செல்லாம் நினச்சி பார்த்து மீனாவோட அம்மா தங்கமயில் மேலே ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க. நாம கொடுத்த பணத்தையும் வட்டி பணத்தையும் கேட்க போனா அந்த பொண்ணு என்ன பேச்சு பேசுது, இப்படிப்பட்ட குடும்பத்துல போய் பாண்டியன் சம்மந்தம் வச்சிருக்காரே அப்படின்னு நினைச்சு உடனே பாண்டியன் கிட்ட இந்த விஷயத்த சொல்றது மட்டும் இல்லாம முடிஞ்ச அளவு நாம இப்படி செஞ்சோன்னா கண்டிப்பா பாக்கியத்துக்கிட்ட இருந்து பணம் கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு மீனா செந்தில் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா அங்க பாண்டியனோட வீட்டு வாசப்படியை கூட மிதிக்காத மீனாவோட அம்மா என்னைக்கும் இல்லாம இங்க பாண்டியனை பார்க்கறதுக்காக சம்மந்தி வீட்டுக்கு போறாங்க. இங்க பாண்டியனும் கோமதியும் மீனாவோட அம்மா வீட்டுக்கு வரதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறது மட்டும் இல்லாம அவங்கள உள்ள கூப்பிட்டு உட்கார வச்சு ரொம்ப உபசரிக்கிறாங்க. இங்க கோமதி மீனாவோட அம்மா கிட்ட, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, என்னதான் செந்தில் மீனாவோட கல்யாணம் உங்களுக்கு பிடிக்கலனாலும் இன்னைக்கு வீடு தேடி எங்களை பார்க்க வந்ததே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அப்புறம் ராஜி மீனா வீட்டில் உள்ள எல்லாருமே இங்க வந்து நின்றுட்டு இருக்கும்போது அங்க கோமதி உடனே தங்கமயில கூப்பிட்டு, மீனாவோட அம்மா வந்திருக்காங்க, நீ முதல்ல காஃபி எல்லாம் போட்டு கொண்டு வாமா அப்படின்னு சொல்ல, எப்பயுமே வீட்டு வேலையை நான் தான் செய்வேன்னு இழுத்து போட்டு செய்யற தங்கமயிலும் உடனே அவங்களுக்கு காஃபி எல்லாம் போட்டு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. தங்கமயில பார்த்த உடனே மீனாவோட அம்மா, ஏமா நீ தான் இந்த வீட்டோட மூத்த மருமகளா அப்படின்னு தெரியாத மாதிரி கேட்க மீனாவோட அம்மாவை பார்த்து தங்கமயில் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. இன்னைக்கு தானே இவங்க கிட்ட பயங்கரமா பிரச்சனை பண்ணோம், பணத்தை கேட்டு வந்த இவங்க தான் மீனாவோட அம்மான்னு தெரியாம போச்சே, நான் வேற வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிட்டேன், பணத்தையும் கொடுக்காம அங்க வீட்டில் இவங்க நிக்க கூட கூடாதுன்னு அங்கிருந்து வேற போக சொல்லிட்டேனே, என்னை பத்தின உண்மையையும் என் குடும்பத்தை பத்தின உண்மையவும் இப்ப பாண்டியன் மாமா கிட்ட சொல்லிடுவாங்களோ அப்படின்னு பயத்துல நடுங்கிக்கிட்டே நிக்கிறாங்க தங்கமயில். உடனே மீனாவோட அம்மா தங்கமயில பார்த்து, ஏமா என்ன ஞாபகம் இருக்கா, இன்னைக்கு மத்தியானம் உங்க வீட்டுக்கு பணத்தை கேட்டு வந்ததுக்கு என்னம்மா பேசி என்னை அங்கிருந்து அனுப்பி விட்ட, ஆனா இங்க இவ்வளோ அமைதியா இருக்கியேம்மா, அக்கம் பக்கத்துல உள்ள எல்லாரும் சொன்னாங்க உன் குடும்பத்துல பணத்தை கொடுத்தா திரும்பி வாங்கவே முடியாதுன்னு, ஆனா இன்னைக்கு தாமா எனக்கு தெரிய வந்தது, போய் கொடுக்க வேண்டிய வட்டி பணத்தை கேட்டா சம்மந்தி இவங்க என்னெல்லாம் பேச்சு பேசி இந்த பொண்ணும் சேர்ந்து என்ன அனுப்புனா தெரியுமா? இவ பேசின பேச்சை பார்த்து அக்கம் பக்கத்துல உள்ள எல்லாருமே ரொம்பவே பயந்து போய் நின்னாங்க. அது மட்டும் இல்லை, இந்த வீட்டில் உள்ள யார்கிட்டயுமே பக்கத்துல உள்ள யாரும் பேச மாட்டாங்களாம். எங்ககிட்ட மட்டும் இல்லை, அங்கே சுற்றி உள்ள எல்லார்கிட்டையுமே நிறைய கடனை வாங்கிட்டு வட்டியும் கட்ட முடியாமல் அசலையும் கட்ட முடியாமல் இந்த குடும்பம் இப்படி தான் இருக்காங்க. இந்த குடும்பத்தை பற்றி விசாரிக்காம நீங்கள் எப்படி பொண்ணு எடுத்தீங்க? அது மட்டும் இல்லை, கல்யாணத்தோட இந்த பொண்ணு நிறைய நகை போட்டிருந்ததா வேற சொல்கிறாங்க. இவ்வளோ கடன் இருக்க இவங்களால எப்படி அவ்வளோ தங்க நகையை போட்டு அனுப்ப முடியும்? அது மட்டும் இல்லை, இந்த பொண்ணுக்கு 30 வயசுக்கு மேலே ஆகுது. நீங்கள் சரியாக விசாரிக்காம சரவணனுக்கு இந்த பொண்ணை கட்டி வச்சிட்டீங்க போல அப்படின்ற ஒவ்வொரு உண்மையவும் தனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையுமே பாண்டியன் முன்னாடி போட்டு உடைக்கிறாங்க இங்கே மீனாவோட அம்மா. இது எல்லாத்தையுமே ரொம்ப பொறுமையாக கேட்டுட்டு இருந்த பாண்டியன் மீனாவோட அம்மாவை பார்த்து, என்ன சம்மந்தி சொல்கிறீங்க? நீங்கள் சொல்கிறது எல்லாமே உண்மைதானா? தங்கமயில் வீட்டில் உள்ளவங்க கடன் பிரச்சனை இருக்கிறதா எங்ககிட்ட சொல்லவும் இல்லை. அது மட்டும் இல்லை, தங்கமயிலுக்கு 30 வயசுக்கு மேலே ஆகுதுன்னு எங்ககிட்ட சொல்லவே இல்லையே. இப்படி வயசை கூட மறைச்சா கல்யாணம் பண்ணி வைப்பாங்க? இங்கே கோமதி உடனே தங்கமயிலை பார்த்து, என்னம்மா தங்கமயில், இன்னைக்கு மீனாவோட அம்மா உங்கள் வீட்டுக்கு பணம் கேட்டு வரப்போய் அவங்க கிட்ட வட்டி பணத்தை கொடுக்காம அவமானப்படுத்தி அனுப்புனீங்களா அப்படின்னு கேட்ட உடனே தங்கமயில் பொய் சொல்ல விருப்பம் இல்லாமல் இவங்க கிட்ட இப்போ என்ன சொல்லி சமாளிக்கணும் தெரியலையே அப்படின்னு நினச்ச தங்கமயில், நம்ம வீட்டுக்கு வட்டி பணத்தை கேட்டு வந்தது மீனாவோட அம்மான்னு தெரியாமல் வாய்க்கு வந்தபடி பேசிட்டேனே அப்படின்னு தலை குனிஞ்சு போய் நிற்கிறாங்க. உடனே கோமதி தங்கமயில் கிட்ட, ஏமா தங்கமயில், நீ சரவணனோட வயசுக்கு மூத்தவளா? உனக்கு என்னவோ 26 வயசுன்னு உங்கள் அம்மா சொன்னாங்க. ஆனால் சம்மந்தி உனக்கு 30 வயசு ஆகுதுன்னு சொல்கிறாங்களே. அது மட்டும் இல்லை, அக்கம் பக்கத்தில் உங்கள் அம்மாவும் அப்பாவும் இவ்வளோ கடனை வாங்கி வச்சுருக்காங்க. அப்புறம் உன் கல்யாணத்துக்குன்னு இங்கே கிலோ கணக்கில் நகை போட்ட மாதிரி நிறைய நகையெல்லாம் போட்டிருந்தியேம்மா, உண்மையாகவே அது எல்லாமே தங்கந்தானா? இல்லை இவங்க சொல்கிற மாதிரி நீங்கள் கடனில் இருந்தீங்கன்னா எப்படி அந்த நகையை உங்கள் அம்மா அப்பாவால் போட முடிஞ்சுது அப்படின்னு கேள்விக்கு மேலே இங்கே கோமதி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இங்கே தங்கமயில் என்னவோ பதில் பேச முடியாமல் இங்கே மீனாவோட அம்மா எல்லா உண்மையவும் இங்கே பாண்டியன் மாமா முன்னாடி போட்டு உடச்சிட்டாங்க. அவ்வளவுதான், நான் வசமாக மாட்டிக்கிட்டேன். எவ்வளவோ அம்மா கிட்ட எடுத்து சொன்னேன் இந்த கல்யாணத்துக்காக பொய் சொல்ல வேண்டான்னு, அம்மா என் பேச்சை கேட்கவே இல்லை. இப்போ இவங்க எல்லாரும் சேர்ந்து என்னை கேட்குற கேள்விக்கு பதில் பேச முடியாமல் நான் தான் தலை குனிஞ்சு போய் நிற்கிறேன். இவங்க எல்லாரையும் எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியலையே அப்படின்னு அழுதுகிட்டே நிற்கிறாங்க தங்கமயில்.